ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில இந்த sori, aripu, skin problem எல்லாத்தையுமே எப்படி கியூர் பண்ணலாம்னு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது வந்து கியூர் ஆகும்னா, ஃபேஸ்ல வரும் பார்த்தீங்களா, முகத்துல, கழுத்து பகுதியில, கை கால்கள்ல, மறைவிடத்துல, எல்லா இடத்துலயும் தடிப்பு தடிப்பா வரும். ஒரு சின்ன பொட்டு மாதிரி தான் இருக்கும். அதை லேசா அரைச்சு விட்டீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மாறும், அப்படியே தடிமன் ஆகும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸஸா மாறிக்கிட்டே இருக்கும். மருந்து போடும்போது இல்லாத மாதிரி இருக்கும், மறுநாள் மறுபடியும் வந்துடும். அந்த மாதிரி டைம்ல இது போல மருந்து செஞ்சு போடுங்க, ஈஸியா கியூர் ஆயிரும். அது மட்டும் இல்ல, இது வந்து கலருமே மாறிடும். மேல இருக்கிறது உங்களுக்கு சிகப்பு கலரா இருந்தாலும் சரி, இந்த கருப்பு கலர்ல பத்து போல விழுகும்ல, அந்த மாதிரி இருந்தாலும் கியூர் ஆயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்ட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்க் டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொஞ்சம் அதிகமாவே வேப்பலை பறிச்சு வச்சிருக்கேன். நாங்க வந்து நார்மலாவே இது போல சேர்த்து குளிப்போம். இது போல நிறைய வேப்பலை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு வச்சுக்கோங்க. பன்னீர் ரோஸ் வந்து பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் வரைக்கும் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அல்லது பத்துல இருந்து பதினஞ்சு பூ வரைக்கும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு பதினஞ்சு வெத்தலை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கடுக்காய். கடுக்காய் வந்து ஒரு அஞ்சு சேர்த்துக்கலாம். கடுக்காயில நிறைய வகையான மருத்துவ குணங்கள் இருக்கு. இப்போ நம்ம இதுக்கும் இந்த கடுக்காய் தான் யூஸ் பண்ண போறோம். நல்லா பார்த்துக்கோங்க, கடுக்காய்னு கேட்டு வாங்குங்க. அடுத்தது நம்ம குழம்புக்கு தாளிப்போம் இல்லையா, பட்டை எல்லாம் போட்டு அந்த பட்டையை தான் எடுத்துக்க போறோம். அதுலயே சாஃப்டா இருக்கும்ல, மேல வந்து ஓடுகள் வந்து தடிமனா இல்லாம சாஃப்டா இருக்கும் இது போல. ஸோ இது போல பட்டையை வந்து நம்ம எடுத்துக்க போறோம். இதனால பெருசா இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். சின்ன சின்னதா இருந்துச்சுன்னா நீங்க நாலு அஞ்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா? பட்டையா இருக்கும்ல, அது வேண்டாம், அது வந்து நீங்க அரைக்க முடியாது. ஸோ இது போல எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூளும் எடுத்துக்க போறோம். இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட விருப்பம்தான். ட்ரெஸ் மேலெல்லாம் ரொம்ப படும்னு நினைச்சா ஓரளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க, போடும்போது மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இது போல மருந்து அரைக்கிறதுக்குனே வாங்கி வச்சிருக்கேன். அதாவது இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம தட்டிக்குவோம்ல, அதுக்காக வாங்கி வச்சதுல தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இது போல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அல்லது அம்மியில கூட நீங்க தட்டிக்கலாம். கடுக்காய் சொன்னோம்ல, அந்த கடுக்காயை நம்ம தட்டி எடுத்துக்க போறோம். பாருங்க, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அதனாலதான் இது போல கல்லுல வச்சு தட்டிக்கோங்க. மிக்சியில போட்டு தட்டினீங்கன்னா கண்டிப்பா மிக்சி ஜார் உடஞ்சு போயிடும். பாருங்க, இது போல தட்டிட்டு உள்ள இருக்கிற அந்த கொட்டையை மட்டும் எடுத்துருங்க. நமக்கு சுத்தி இருக்கிற அந்த தோல் தான் நமக்கு தேவைப்படும். சதை மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே நமக்கு தேவைப்படும். நான் வந்து உங்களுக்கு உடைச்சு கட்டுறதுக்காக ஒன்னு எடுத்து இப்படி பண்ணி காட்டினேன். இது போல ஒவ்வொன்றா வச்சு உடைச்சாலும் சரி, இல்லை நீங்க மொத்தமா அஞ்சு கொட்டைகளையும் போட்டு உடைச்சு அந்த கொட்டைகளை மட்டும் எடுத்துட்டு செஞ்சாலும் சரி, எப்படி வேணாலும் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மேக்சிமம் பொடியும் இது கிடைக்கும். பட் பொடியா வாங்குறதை விட இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் நீங்க பொடி சேர்த்துக்கலாம். நல்லா நுணுக்கிற அளவுக்கு, நல்லா மையாகிற அளவுக்கு இது போல இடிச்சுக்கோங்க. இப்ப அடுத்ததா இந்த பட்டைய சின்ன சின்னதா உதுத்து போட்டு அதுக்கப்புறமா பொடி செஞ்சுக்கோங்க.
பாருங்க எவ்வளோ லேசா இருக்குன்னு. இந்த பட்டை தான் எடுக்கணும். ரொம்ப திக்கா இருக்கும்ல, அதுவும் கூட எடுத்துக்கலாம். பட் அரைக்கவே முடியாது. அப்புறம் அப்ளை பண்றதுக்கும் ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால இது போல எடுத்துக்கோங்க. இது வந்து சாஃப்டா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதா குட்டி குட்டியா வந்திருக்கு. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரைக்கும் போது ஈஸியா இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜார்ல இதை சேர்த்துக்கலாம். சின்ன மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா மாவு போல அரைக்கும். பட்டைய உடைச்சிட்டு இந்த மிக்சி ஜார்ல கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். பட் இது போல இடிச்சிட்டு அரைக்கும் போது ஈஸியா அரைப்படும். இன்னும் பவுடர் போல அரைக்க போறோம். இப்போ இது ரெண்டையுமே அரைச்சிக்க போறோம். இது போல பொருட்களை வந்து நம்ம நுணுக்கி பவுடர் போல ஆக்கணும்னா ஃபர்ஸ்ட் பல்ஸ் மோட்ல போட்டுக்கணும். பல்ஸ் மோட்லயே ஒரு அஞ்சாவது டைம் இது போல விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா எப்பவும் போல நீங்க அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸா இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் இது போல மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது போல இருந்தாதான் மற்ற பொருளையும் போட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு போடுறதுக்கு அப்ளை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அது போல அப்ளை ஆகும், இல்லைன்னா ஸ்கின்ல போடாம உதிர்ந்து போயிடும். அடுத்ததான் நம்ம எடுத்துக்க போறது குப்பை மேனி எடுத்துக்க போறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. குப்பை மேனி தெரியாதவங்களுக்காக இதை காட்டுறேன். தெரிஞ்சவங்க ஒரு கைப்பிடி அழுத்தி பிடிச்சோன்னா கைக்குள்ள அடங்குற அளவுக்கு நிறைய எடுத்துக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது பாருங்க, ஒரு இலைக்கு பக்கத்துல ஒவ்வொரு இலைக்கும் பக்கத்துலயும் ஒவ்வொரு கொத்து இது போல இருக்கும். நல்ல டிசைன் மாதிரி இருக்கும். அடையாளத்துக்காக இதை காட்டுறேன். ஏன்னா நிறைய வகையான செடிகள் வந்து குப்பைமேட்ல இருக்கும். அதுல இது மாதிரி பார்த்து புடுங்கிக்கோங்க. பக்கத்துல நிறைய செடி கொடிகள் வளர்ந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த குப்பைமேனி செடி இருக்கும். ஸோ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா பன்னீர் ரோஸ் தான் எடுக்கணும். ஊட்டி ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது எடுக்கக்கூடாது. இது போல பன்னீர் ரோஸ் தான் எடுக்கணும். அதையும் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது பூ வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்ப இந்த இலைகளை இது போல எடுத்துக்கோங்க தனித்தனியா. அந்த உள்ள இருக்க சொன்னல சின்ன சின்னதா காய் போல இருக்குன்னு அதையும் சேர்த்தே நீங்க எடுத்துக்கோங்க. அந்த காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணா போதும், மற்ற எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல் தான். இதை நீங்க அலசிட்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப அரிய மூலிகைன்னே சொல்லலாம். ஆனா யாருக்குமே தெரியாதனால நிறைய பேர் அதை அப்படியே விட்டுட்டு வந்துடுவீங்க. ஸோ இதை எடுத்து யூஸ் பண்ணுங்க. நிஜமாவே குப்பை மேனிங்கிறது குப்பை மாதிரி இருக்கிற உங்க மேனியை கூட ரொம்ப சூப்பரா ஆக்கிடும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இது போல மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெரிய மிக்சி ஜார்ல அரைக்க போறோம். இதை எக்ஸஸா கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நார்மலா இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, நார்மலா அரைச்சிருக்கோம். ஏன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் சேர்க்க போறோம். இப்போ இந்த பன்னீர் ரோஸ் இதழ்களை மட்டும் எடுத்துக்க போறோம். காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. எதையுமே நீங்க தண்ணியிலலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க முன்னாடியே க்ளீன் பண்றீங்கன்னா தண்ணியில நல்லா அலசுனீங்கன்னா வெயில்ல போடாம நிழல்லையே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க சேர்த்துக்கலாம்.
இது நார்மலாவே நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப பியூட்டியாக்கும். நார்மலா பிம்பிள்ஸ்லாம் வருது இல்ல, அவங்க கூட இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பிம்பிள்ஸ் வரும், நிறைய ஆயிலி ஃபுட்டு நிறைய சேர்த்துக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா இதை எடுத்துக்கலாம். சில பேருக்கு முகம் ஃபுல்லா கொத்து போட்ட மாதிரி இருக்கும், அதாவது புள்ளி புள்ளியா அப்புறம் குழி குழியா இருக்கும். அந்த மாதிரி இருந்தா கூட இது போல நீங்க யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா அது எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். இதுவும் கரெக்டான அளவுல தான் சேர்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம இது எந்த அளவுக்கு சேர்த்தாலும் நம்ம ஸ்கின்னுக்கு அது நன்மை மட்டும்தான் தரும். அதனால உங்க விருப்பம் போல நீங்க சேர்த்துக்கலாம். ஒரேடியா நீங்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டீங்கன்னா அறப்படாது. இன்னொன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கும் ஈஸியா இருக்குங்கிறதுக்காக இது போல நான் செஞ்சிருக்கேன். நீங்க எப்படி வேணாலும் மொத்தமா சேர்த்து கூட அரைச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெத்தலையும் எடுத்துக்க போறோம். காம்புகளை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துருங்க. சின்ன சின்னதா கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜார்ல சுத்திக்கிட்டே இருக்கும். நல்லா மீடியம் சைஸ்ல இருக்கு, பெரிய பெரிய வெத்தலையாவே இருக்கு. அதுலதான் நான் பத்து டு பதினஞ்சு வெத்தலை எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததா நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போறோம். நலங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அல்லது நம்ம உரசிலாம் எடுப்போம்ல, அந்த மஞ்சள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உரசி கூட நீங்க சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட உரசி எடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கும் நிறைய வர்ற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இது வந்து மஞ்சள் தூளா இருக்கிறதுனால நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். உதுத்து வச்சிருக்கிற அந்த வேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்ப எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சிட போறோம். இது நிறைய சேர்த்து அரைச்சிங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கும், வேப்பிலை வந்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா இது போல சேர்த்து ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு திருப்பிட்டு மறுபடியும் மறுபடியும் போட்டு அரைச்சிக்கோங்க. வேப்பிலை மட்டும் நிறையவே சேர்க்கணும். நான் வந்து கைப்பிடின்னு இல்லாம நல்லா அழுத்தி பிடிச்சோன்னா ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸ்கின் டிசீஸை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு இந்த வேப்பிலைக்கு உண்டு. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பொடி செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, கடுக்காயமும் பட்டையவும் சேர்த்து பொடி செஞ்சு வச்சிருக்கோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பொடி செஞ்சதுக்கு அப்புறமா இதுல சேருங்க, இல்லைன்னா அரைப்படாது. ஒன்னா மிக்ஸ் பண்ணி நல்லா மைய அரைச்சிருங்க. நார்மலா தண்ணி சேர்க்க தான் போறோம். அந்த பொடி எல்லாமே இதுல நிச்சயமா படிஞ்சிருக்கும். அதெல்லாம் வேஸ்ட் ஆகாத அளவுக்கு இது போல தண்ணியை அதுல சேர்த்து குலுக்கி எடுத்துட்டு இது போல சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல்ல இருந்து நூறு எம்எல் வரைக்கும் தண்ணி சேர்க்க போறோம். இப்போ வந்து ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் சேர்க்கிறோம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்து மறுபடியும் அரைங்க. அப்பதான் நல்லா நைஸ் ஆகும், நல்ல கோட்டிங் ஆகும். காமனா சொல்ல போனா நான் என்னென்னலாம் பொருள் காட்டணும் எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சுக்கோங்க. இதை விட நீங்க ஜாஸ்தியா அரைக்க முடியும்னாலும் நீங்க அரைச்சுக்கோங்க. இது போலதான் இருக்கணும். இது போல எடுத்து ஒரு டப்பாவில மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது வந்து மூணு நாலு நாள் வரைக்கும் நீங்க வெளியில வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்க ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நாள் வரைக்குமே யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஜில்னஸ் இல்லாம வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த skin problem இருக்கோ அந்த இடத்துலலாம் இது போல வச்சு இது போல நல்லா அழுத்தி நல்லா கைக்குள்ள வந்து அந்த பொடி நிக்கிற மாதிரி புடிச்சுக்கிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டுருங்க. எந்த அளவுக்கு அந்த படர்தாமரையோ அல்லது அரிப்போ இருக்கோ அந்த பகுதியில இருந்து கொஞ்சம் எக்ஸஸா சேர்த்து நீங்க தேய்ச்சிடணும். அல்லது நிறைய உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உடம்பு முழுவதுமே இதை தேய்ச்சிட்டு கண்டிப்பா ஒரு கால் மணி நேரம் ஃபேன்ல நிக்கணும். அப்படியே நீங்க படுத்து தூங்கிருந்தா காலையில எந்திரிச்சு நீங்க எப்பவும் போல நார்மல் வாட்டர்ல குளிக்கலாம். இது வந்து டெய்லி நைட் நைட்டு கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க.
எப்போ வரைக்கும் யூஸ் பண்ணணும்னா உங்களோட ஸ்கின்னோட கலர் மாறுற வரைக்கும் கண்டிப்பா யூஸ் பண்ணணும். மேல முகத்துல நிறைய பருக்கள் அல்லது நிறைய இது போல skin எல்லாம் மாறி இருக்கு அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணலாம். அவங்க வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி கண்டிப்பா காலையிலயுமே தேய்ச்சிக்கோங்க. முகமே பொலிவாயிடும், ரொம்ப கியூட் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்கா பளபளன்னு நல்லா சாஃப்ட் ஆயிரும் உங்க skin. இந்த மருந்து யூஸ் பண்ணும்போது சில ஃபுட்டு சாப்பிடலாம், சில ஃபுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு. அதையும் சேர்த்து நான் அடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். skin problem வர்றதுக்கு முன்னாடியும் நீங்க யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் இது போல தேய்ச்சி குளிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளமே வராது. சில வீடியோக்களோட லிங்க்குகள் மட்டும் தான் நம்ம சேனல்ல கொடுக்க முடியும். அதனால மறக்காம நம்ம சேனலையும் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீட்டு வைத்தியம் உங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. Thank you.